ஹலூசினேட் பண்ணிடுவாளோ யாராவது. பிரெயின் வாஷ், அதான் யோசனை பண்ண. பிரெயின் வாஷ், பிரெயினை வாஷ் பண்ணணும், சித்த சுத்தி. யாராவது பாசிட்டிவான வார்த்தை, அது அதை நெகட்டிவா யூஸ் பண்ணிட்டு இருக்கான், வெள்ளக்காரனுக்கு தெரியல அதை பத்தி. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொல்லிட்டு இருக்கா. அதுல ஒருத்தர் சொன்னார், தே சம்ஸ்கிருத கிரந்தி தாக்கவும் பிராகிருத ஜயாத்சே பாராயண கராவே ஹே ஆப்னா லாகூன அஸ்லாக்யவானே திசத். மகாராஜ், நீங்க வந்து ஆன்மீகத்துல ஈடுபாடு உடையவர் அப்படிங்கறதெல்லாம் எங்களுக்கு பெருசா தெரியாது. அது தெரிஞ்சிருந்துன்னா ஏற்கனவே நாங்க வந்து உங்களுக்கு சம்ஸ்கிருத கிரந்தங்கள்லாம் கொடுத்திருப்போம். மராட்டியில யாரோ என்னவோ எழுதியிருக்கான், அதெல்லாம் படிச்சுன்னு உட்காந்துருக்கலே நீங்க அப்படின்னு ஒருத்தர். இன்னொருத்தர் சொன்னார், குழந்தைக்கு உபதேசம் பண்ற மாதிரி பண்றார். நான் கூட கேள்விப்பட்டேன், காட்டுல ராஜ விதி தூ நிவாரண ஜாதா உதண்டு புங்கதி ஸ்வான பரீதோ மாகேன ராகோச்சி ஜான ஸ்திர கமன கரிதசே என்ன ராஜா சொன்னார். காட்டுல ஒரு மகானை பார்த்தேன், அங்க சிங்கம் புலி கரடிலாம் கூட அமைதியா இருந்ததுன்னு. அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணார் ஒருத்தர், காட்டுல யாரோ ஒரு மெஜிஷியன் இருக்கானா, அவன் வந்து அங்க அவர் அவன் கிட்டக்க போறவாளெல்லாம் ஏதாவது மிருகமா ஆக்கி தன்னோட வச்சுட்டுறான் அப்படின்லாம் கேள்விப்படுறேன். அது மாதிரிலாம் போய் எங்கேயா போய் மாட்டின்றாத எங்கோ, உங்க அப்பா வேற பொறுப்பா பாத்துக்கோன்னு என்கிட்ட தான் பிரதானமா ஒப்படைச்சார் உங்களை. எங்களுக்கெல்லாம் கவலையா இருக்கு, என்ன ஆகுமோ ஏதாகுமோ, அப்பாவுக்கு இதெல்லாம் தெரியுமா? சிவாஜி உடனே அலட்சியமா சிரிச்சார். இந்த பசங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு மனசுல நினைச்சு, கா அகஸ்திய முனி பாசி சத்ய சமுத்திர அட்டஹாசே கர்ஜனா கரித பரீத்யாத்சே பயதருணி கிஞ்சித் வைசே தியானஸ்த நிஜ நிஷ்டா வைசே தியானஸ்த நிஜ நிஷ்டா. எவ்வளவு பெரிய சமுத்திரம் எழுத்தாப்புல இருந்து எவ்வளவு கர்ஜனை பண்ணாலும் எவ்வளவு அலைகளை கலப்பினாலும் அப்பேற்பட்ட அலைகள்ட்டையும் அப்பேற்பட்ட சமுத்திரத்தினிடத்திலையும் நம்முடைய குரு முனிவரான அகஸ்தியர் பயப்பட மாட்டார்.
கேஷுவலா நின்னுட்டு இருப்பார். ஏன்னா அந்த சமுத்திரத்தை குடிக்கிறதுக்காக வந்திருக்கார் அவர். அது மாதிரியா இத்தனை பேருடைய காசிப், இத்தனை பேர் என்னென்ன அரட்டை அடிக்கிறாளோ இது எதையுமே சிவாஜி மகாராஜன் காதுல போட்டுக்கல. அதே ஸ்மரணை, குருநாதரை பார்க்கும் பொழுது இவ்வளவு ஆகர்ஷணம் அவர்கிட்ட உண்டு அப்படின்னு சிவாஜிக்கே தெரியாது. மறுபடியும் கிரகத்துக்கு வந்தான்னா அவரை மறக்க முடியல. விஸ்மர்த்தும் நைவ சக்குனுமா, குருநாதருடைய ஸ்மரணையாவே இருக்கு. நாளைக்கும் போலாமா? முதல் நாள் போகும்பொழுது வெறும தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். ரெண்டாவது நாள் போகும்பொழுது இலையில எதையோ எழுதி அனுப்பிச்சார். அது எனக்கு மறுபிறப்பையே கொடுத்தது. ஏதோ உற்சாகத்தெல்லாம் இழந்திருந்த எனக்கு இவ்வளோ பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்திட்டு. அடுத்த நாள் போகலாமா? மூணாவது நாளும் போலாமா? குரு தரிசனம் பண்ணலாமா? இப்ப என்ன பண்ணிட்டு இருப்பார் அவர்? இன்னைக்கும் போகலாம். திருத்தீய பிரஹர ஜாலா தின சிவாஜி ராஜே விஸ்மித மன மாகுதி பாஹே உகடோனி நயன தோ சமர்த்தா வாஞ்சோன திசேனா. பொதுவா எதிர்பாராம குருநாதரை எங்கேயோ தரிசனம் பண்ணிட்டோம். ஏதோ ட்ரெயின்ல போகும்பொழுது அவரும் உட்காந்துருந்தார், ஏதோ ஒரு மாமா உட்காந்துருக்காருன்னு பேச ஆரம்பிச்சோம் அப்படிங்கிற தரிசனம் சில பேர்களுக்கு கிடைக்கும். அதை விட பல நாட்கள் ஏதோ ஒரு விதத்துல அவர் கிரந்தம் மூலமாகவோ அல்லது அவருடைய என்னத்த சொல்றதுன்னு தெரியல, கேசட்டு சிடிலாம் போயிடுத்து, இப்ப என்ன வந்திருக்குன்னு தெரியல எனக்கு, ஒரு ஒரு ஆடியோ மூலமாகவோ வீடியோ மூலமாகவோ அவருடைய உபதேசங்களை சிரவணம் பண்ணி சிரவணம் பண்ணி சிரவணம் பண்ணி அவரிடத்துல தீவிரமான ஈடுபாடு வந்து அவரை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆவல் வந்து அது மூலமா அவருடைய தரிசனம் அப்படின்னு கிடைக்கும் பொழுது அவருடைய அருமை பெருமை தெரிஞ்சு அவரிடத்துல வருவோம். இல்லாத போனா அவர் என்னன்னே தெரியாம யாரோ ஒருத்தர் ட்ரெயின்ல டிராவல் பண்றார் அப்படின்னு நினைச்சிட்டு பேசிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பழகி அருமையை தெரிஞ்சுக்கிற மாதிரி ஆகும். இந்த ஆஞ்சநேய சுவாமியை என்ன பண்றார்? ராமாயணத்துல கிஷ்கிந்தா காண்டத்தை பார்த்தேன்னா ராமபிரானிடத்துல வந்து ராமர்கிட்ட போய் பேசி அழைச்சிட்டு வான்னு சொல்லியிருக்கான் சுக்ரீவன். பேசினார் ராமரிடத்துல. நீங்க ராமாயணத்தை படிச்சேன்னா தெரியும், சுக்ரீவன் அழைச்சிட்டு போகல. ராமரை எழுந்தருளை பண்ணிட்டு லக்ஷ்மணனையும் நேர கொண்டு போய் ஒரு மலைக்கு மேல இறக்கினார். அங்க சுக்ரீவன் இல்ல. அதுக்கப்புறம் சுக்ரீவன் இருக்கிற மலைக்கு போறார். போய் சுக்ரீவனை பார்த்து ராமச்சந்திர பிரபு வந்திருக்கார், உமக்கு அனுகிரகம் பண்ணதான் வந்திருக்காருன்னு ஆரம்பிச்சு ராமரை பத்தி விஸ்தாரமா பேசுறார்.
பேசி சுக்ரீவனை அழைச்சிட்டு வந்து சுக்ரீவனுக்கும் ராமருக்கும் சக்கியத்தை ஏற்படுத்துறார். சுக்ரீவன் வந்து ராமரிடத்துல பேசின முதல் பேச்சிலேயே உங்களுடைய மகாத்மியங்கள்லாம் நான் ஹனுமான் மூலமா தெரிஞ்சுட்டேன். இதுதான் பகவானை பார்க்க வரும்பொழுது ஞானத்தோட பார்க்க வருதுங்கிறது, ஞானத்தோட பெருமை இது. காடாமோடாம் எந்த காட்டாம்போட்டான் கூட கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாளை பார்த்துடலாம். ஸ்ரீனிவாசரை பார்க்கணும் அப்படின்னா யார் வேணா போய் பார்க்கலாம். என்னதான் யார் வேணா போய் பார்க்கலாம்னாலும் பெரியவாள்லாம் இப்படி அனுபவிச்சிருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு ஒரு புரந்தரதாசர் பாட்டு ஸ்ரீனிவாசரை பத்தி, அல்லது குலசேகராழ்வார் பாடுறாரே படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ, இந்த பாசுரங்கள் எல்லாம் மனசுல வச்சுண்டு ஸ்ரீனிவாச ஸ்தோத்திரங்கள் எல்லாம் மனசுல வச்சுண்டு அந்த பெருமாளை பத்தி தவ சரணாம் தவ சரணாம்பூஜ சாயாயாம் மம தயயா வாசம் தேஹி ஸ்ரீ ராமா என்று பல நாட்கள் ஸ்ரீனிவாசனை பார்க்கணும் ஏங்கி பாடி அது மாதிரி திருமலைக்கு வந்தோம்னா அந்த பாவனை, திருமலையப்பன்கிற அந்த பாவனை, ஏன்னா நம்ம போய் பார்க்கிற பெருமாள் சாதாரண பெருமாள் இல்லையே. அதனாலதான் ஆஞ்சநேய சுவாமி வந்து சுக்ரீவனை சுக்ரீவன் கிட்டக்க ராமரை கொண்டு வராம சுக்ரீவனை தனியா கொஞ்சம் எஜுகேட் பண்ணி அதுக்கப்புறம் சுக்ரீவனை அழைச்சிட்டு வந்து ராமரை பார்க்க வைக்கிறார் அப்படிங்கிற பத்ததிய இதுக்குதான் அபிகமனம்னு பேர். ச குருமேவ அபிகச்சேத்து தத் விஜயானார்த்தம் குருமேவ அபிகச்சேத். குருவா வரட்டும் அப்படின்னு இல்லாம குரு இருக்கிற இடத்துக்கு தேடிட்டு போகணும், அவரோட மகிமை புரிஞ்சு போகணும், அவரோட வேல்யூ தெரிஞ்சு போகணும். எதுக்கு இது சொல்றேன்? ஆஹ் சிவாஜி மகாராஜா ஏதோ வந்தார் பார்த்தார்னு இல்லாம முதல் நாளைக்கு பார்த்தார், ரெண்டாவது நாளைக்கு பலாச இலைகள்ல குருநாதருடைய ஞானம் என்னன்னு தெரிஞ்சுட்டார். அந்த ஞானம் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு உதவும்னு தெரிஞ்சுட்டார். அந்த ஞானம் நமக்கு மட்டும் உதவுங்கிறது இல்ல, சர்வலோகோபகாரகமான ஞானம் என்கிறத தெரிஞ்சுட்டார். இப்ப குருவை ஓரளவுக்கு புரிஞ்சின்றதுக்கு அப்புறம் இன்னைக்கு குருவை தரிசனம் பண்ணணும்னு வரும் பொழுது இது வரைக்கும் இல்லாத ஒரு விஷயம் நடக்கிறது. குரு